கொஞ்சம் சீக்கிரமா தான் நடையாம்ல.
சீக்கிரம் போனா என்ன பிரைஸ தரப்போறாவ? மெதுவா பாவம்.
மாடுகளுக்கெல்லாம் பசிக்கும்ல.
எனக்கு ஒரு வாய் காப்பி கூட தரல நீ. நீ மாடுகளுக்கு பசிக்குன்னு பேசிட்டு இருக்கா? மாமா, மாடுகள் மேலதான் நான் பாசம்.
இந்த புல்லை கொண்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துடலாமடே.
இந்த ஊர்ல யாராவது பிள்ளைகள மாடு மேய்க்க கூடாவளா? உனக்கு மட்டும் ஏன்?
எதிர்த்து பேசாத, எதிர்த்து பேசாதன்னு உன்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டா பத்தியா நீ?
குரலை உசத்தி பேசினேன்னா நான் வரமாட்டேன் சொல்லிட்டேன். வெயில்ல திரிஞ்சு திரிஞ்சு என் ஸ்கின் கலர் எல்லாம் அப்படியே டேன் ஆகி கருத்து போயாச்சுனா. எல்லாம் யாரால? உன்னால.
அதான் கொடை வாங்கி தந்திருக்கலாம்ல, கொடையை பிடிச்சிட்டு போ, கருக்க மாட்டா, வெளுத்துருவா.
நீயே மாடுதான் மேய்க்கா? ஊர் ஃபுல்லா அப்படிதானே சொல்லிக்கிறா. ஆனா நீ எவ்வளவு வெள்ளையா இருக்கா? மொத்தத்துல மாடு மேய்க்கிறது நான் மட்டும்தான் கரெக்டா மாடு மேய்க்கிறது.
மூணு நேரம் சாப்பிடுறியா நல்லா? மூக்கு முட்டை திங்கிறியா? காலையில மதியம் நைட்டுன்னு சொல்லிட்டு மூணு கப்பு பாலை உள்ள தள்ளுறியா? அப்போ எங்க இருந்து வரோம்? எல்லாம் நான் மாடு வளர்க்கறதுனாலதான் உனக்கு கிடைக்கும், பாத்துக்க சொல்லிட்டேன்.
இந்த கொடை எப்படி?
இல்ல ஏம்ல போல, நடந்து போ.
இனி உன் கூட நான் மாடு மேய்க்கிறதுக்கு ரெடியா இல்ல. என்ன அப்படி?
ரோட்லன்னு பாக்க, இல்லைன்னா கும்மிருவேன் உன்னை.
நேத்தே வெத்தல ஃபோன் பண்ணான். அவனை பார்க்க போலான்னு காலையில கிளம்புனா நீ மெதுவா என்ன மாடு மேய்க்க கொண்டு வரா?
கொடை தந்துட்டு போ, கொடை தந்துட்டு போ. இனி நீ மாடு மேய்க்க வரக்கூடாது, எனது வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது, போ. வெத்தலை வீட்டுல போயிரு, போல.
நான் போறேன். வந்துட்டா வயலட்டு மண்டை.
லே, என்ன சொன்னா? லே.
ஊதா மண்டை.
ஊதா மண்டையா? ஊதா மண்டை, வீட்டுக்கு வா. கொஞ்ச நாள் சொல்லாம இருந்தான், நானும் திருந்திட்டான்னு பார்த்தேன். ஊதா மண்டை வயலட்டு மண்டைங்க, வா வீட்டுக்கு வால, உனக்கு இருக்கு.
ஏ பார்வதி.
பாட்டி. ஏட்டி, எங்க மாடு மேய்க்க கிளம்பியாச்சா? ஆமா பாட்டி, வாரியலா? பேசிக்கிட்டே போவோம். ஏட்டி, உன்கிட்ட ஒரு 10 கோழி முட்டை கேட்டிருந்தேன் இல்லாட்டி நீ தந்தியா எனக்கு? பைசா வாங்க சொல்ல மட்டும் நல்லா வாயை பிளந்துட்டு வருவா. ரேஷன் கார்டு வாங்கணும்னா வாயை பிளந்துட்டு வருவா. ஒரு நாள் ஒரு முட்டை தான் கேட்காம ஒன்று தருவோம்னு உனக்கு தோணுவாட்டி? பாட்டி, நேரமே இல்ல பாட்டி. இந்த பிள்ளைகள மூணு பிள்ளைகள பெத்து வச்சிருக்கேன். ஒருத்தராவது என்னை கூட அந்த மாடு மேய்க்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி புல் எடுக்க வந்தா எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்க, உங்களெல்லாம் வந்து பார்ப்பேன். எனக்கு நேரமே இல்ல பாட்டி. முட்டையெல்லாம் வீட்டுல ரெடியா இருக்கு, தாரேன் என்ன?
எது, முட்டையெல்லாம் சேர்ந்து குஞ்சு பொரிச்ச படைக்கா?
பாட்டிக்கு எப்பவும் தமாசு தான்.
ஏட்டி, சரி அதை விடு. இந்த ஒரு நெடுவாளியை கூட்டிட்டு வந்தால, அந்த நெடுவாளி இப்ப எங்கட்டி?
யாரு?
ஏட்டி, வட்டிக்கு பைசா கேட்டு கூட்டிட்டு வந்தாலாட்டி, அவ எங்கட்டி கிடக்கா?
யாரு, சின்ன பொண்ணா?
அதுக்கு பேரு சின்ன பொண்ணா?
ஆமா பாட்டி, சின்ன பொண்ணு தான்.
அவ எப்ப வருவா பைசா வாங்க?
உங்ககிட்ட பைசா இருக்கா? ரெடி ஆயிட்டா?
ஏட்டி, கையில பைசா இருக்கு. என் கையெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு வருது. யாருக்காவது வட்டி கூடணும் போலயே இருக்குட்டி. சீக்கிரம் அவளை கூட்டிட்டு வா. என் கையில பைசா இருந்தா எனக்கு பிடிக்கவே செய்யாது பாத்துக்கோ. நான் வட்டி கூட்டாலாவது எனக்கு ஒரு ரூபாயாவது கிடைக்கும் பாத்தியா? கூட்டிட்டு வருவியாட்டி அவளை?
அவ காலையில வந்தா பாட்டி, எனக்கு வட்டிக்கு ரூபா வேண்டான்னு சொன்னா. எனக்கு சாக்காயிட்டு பார்த்துடுங்க. எப்படியோ அவளுக்கு மண்டையை கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதான் அவளுக்கு மனசு மாறதுக்கு முன்னாடி கையில இந்த பைசையை கொடுத்து ஏதாவது பண்ணிடுறேன் கேட்டியலா?
ஏட்டி, அவ 50,000 ரூபா தானே கேட்டிருக்கா. மிச்சம் 50,000 ரூபா உனக்கு வேணுமாட்டி?
வாங்க பாட்டி, வாங்கின ரூபாயே தர முடியாம நான் கிடக்கேன்.
அப்ப இந்த 50,000 ரூபாய் கொடுக்கறதுன்னு யாரை பார்க்க? அதுக்கு ஒரு ஆளை பார்த்து விட்டுட்டு உனக்கு கொஞ்சம் ரூபா தாரேன் கமிஷன்.
அப்ப சின்ன பொண்ணை மட்டும் ஃபோன் பண்ணி கூப்பிடட்டா?
ஆ, அவளை ஃபோன் பண்ணி கூப்பிடு. அவளுக்கு வீடு எங்க இருக்கு? அவளுக்கு மாப்பிள்ளைக்கு பேரு ஜோசப் தானே?
ஆமா ஆமா, தெரியும்ல உங்களுக்கு. ஐயா மாமியாருக்கு பேரு ஐஸ்வர்யா, ஞாபகம் இருக்கா? ஜோசப்புக்கு அம்மா ஐஸ்வர்யா.
அவளா? என்ன பணக்கார வீடு அவைய, அது என்கிட்ட வந்து பைசா கேக்கு.
என்னதான் பணக்கார வீடா இருந்தாலும் இவளுக்கு செலவுக்கெல்லாம் கொடுப்பாவளா? அதுவும் இது ஒரு ஊதாரி, ஃபுல்லா ஏதாவது தின்னுக்கிட்டே இருக்கான் வாங்கி வாங்கி, பின்ன சும்மா ரூபா கொடுப்பாவளா? சரி, நமக்கு என்ன, உங்களுக்கு பொழப்பு ஓடுனா போதாது.
சரி டி, அப்ப உடனே அவளுக்கு போன் போட்டு உடனே வந்து வாங்க சொல்லு டி.
சரி சரி, வர சொல்ல வர சொல்ல, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வர சொல்ல, நான் இல்லைன்னா கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி, காவலுக்கு இருப்பேன், வெளியே எங்கேயும் போக மாட்டேனே. நீங்க வந்து ரூபா வாங்கிட்டு போன பிறகு தான் எங்கேயாவது போகணும். அதனால அவளை சீக்கிரம் கூட்டிட்டு வந்துரு. ஆமா ஏட்டி, முட்டை மட்டும் மறந்துடாத டி, முட்டை மண்டை.
இந்த கிழவி ஒண்ணு ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிட, முட்டை மண்டை சொட்டை மண்டைன்னு கிழவி. இந்த வயசான காலத்துல சாவ போற நேரத்துல யாருக்கு சேர்த்து வைக்க கிழவி? மாப்பிள்ளை இல்ல, பிள்ளை குட்டி கிடையாது, யாருக்கு தான் சேர்த்து வைக்கும் கிழவி? சரியான அளவர கிழவி, அளவர கிழவி. நமக்கு சின்ன பொண்ணை பழி வாங்கணும், அவ்வளவுதான்.
ஏம்மா சாப்பாடு தாம்மா, நல்லா பசிக்குமா.
பங்கு வச்சு தரேன் மக்கா ரெண்டு பேருக்கும்.
ஏம்மா வேண்டாம் வேண்டாம், மொத்தமா கோணத்தையே கொடுத்துரு.
ஏம்ல?
ஏம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாமா, மொத்தமா கோணத்தையே கொடுத்துரு.
இல்ல என்ன காலையில கண்ணாடியெல்லாம் போட்டு வந்து நிக்கா? பால் கொழுக்கட்டைன்னு உனக்கு உயிர் இல்லால, அதான் கொஞ்சம் நிறைய ஆகுச்சே. ஆளுக்கு பாதி போய் தரேன்ல, தின்னு.
வேண்டாமா.
தின்னு மக்கா, வெறும் வயித்துல கிடப்பா, சாப்பிடு மக்கா.
நான் பசிக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன கண்டுக்கிடாம அவன்கிட்ட சாப்பிடு மக்கா சாப்பிடு மக்கா சாப்பிடு மக்கான்னு கெஞ்சிட்டு கிடக்க. கொண்டாமா எனக்கு. ஏம்மா கோணம் நிக்கக்கூடிய ஸ்பீடுக்கு கொடுத்துருமா, இல்லைன்னா அந்த பிளேட்டோடி கரம்பிடுவா. பல்லு வேற தேங்காய் திருவி போல இருக்கும், நறுக்கு நறுக்குன்னு. வாய வேற கோணி வச்சிருக்கா. செத்துருல.
காலையில ஏன் மட்டும் உனக்கு ஒரு மாதிரி ஒசரவு? எதுக்கிட்ட அந்த பையில அடிச்சா நீ இப்போ?
எனக்காண்டி நீ தான் பேச மாட்டா? நான் தானே இந்த நாயை சவுட்டு அடிச்சு கொல்லணும். எப்ப பாரு கோணவாய் கோணவாயின்னு நாய கொண்டா.
இல்லாட்டி என் பிள்ளைக்கு.
எம்மா நீ செத்த சும்மா இருமா. எனக்கு எனக்குன்னு சொல்ல போயிடாம என்ன போட்டு கும்மி அடிச்சிட்டு போயிருக்கா. நீ வேற சும்மா இருமா வாய வச்சுக்கிட்டு.
என் பிள்ளைய எத்தனை அடி அடிச்சு விட்டாள். போட்டு மக்களே போட்டு, உனக்கு நான் வேற கொழுக்கட்டா வச்சு தரேன்.
எம்மா வேண்டாம்மா, அவளே திங்கட்டுமா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
ச்சே, உனக்கு உன் தங்கச்சிக்கு மேல இருக்கக்கூடிய பெருந்தனமா அந்த நாய்க்கு எள்ளு போல கூட உன்ட்ட இல்லையா மோனே? என் பிள்ளை பாவம், போட்டு மக்கா, நல்லா சவுட்டி விட்டாளோ.
எம்மா எம்மா, பிச்சிமணி வீட்டுல என்ன காலையில சாப்பிட கூப்பிட்டாவம்மா, நான் போட்டா.
சாப்பிட விட்டாவளா? ஒண்ணு?
ஆமாம்மா.
இல்ல ஒண்ணு.
இல்லை, ஒண்ணு பிச்சுமணிக்கு அம்மைக்கு தான் கண்ணில் கண்டாலே பிடிக்காதல. பூதா ஃபோன் பண்ணி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உனக்கு சோறு வேற கூப்பிட்டுருக்கா?
ஏம்மா, ஆமாம்மா, காலையில சாப்பாடு இங்க வந்து சாப்பிடணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காவம்மா. நிறைய நாள் ஆயிட்டுல நான் அவையில பார்த்து, வீட்டுக்கெல்லாம் போய்.
இப்படி போவாத மோன, ஒவ்வொரு வீடாட்டு திங்கிறதுக்கு.
ஏம்மா, நீ பிச்சுமணிக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டியாம்மா?
கொடுப்போம்ல.
அப்படிதானம்மா, அவியலுக்கு என் மேல பாசம் இருக்கதானம்மா செய்யும். போறேம்மா, ப்ளீஸ்மா, விடுமா.
ஒழுங்கா வீட்டுல இருந்துட்டு இருந்தால. நேத்து இந்த பயலோட பார்க்கணும்னு சொன்னா, சரி போய் பார்த்துட்டோன்னு சொல்லி விட்டது தப்பாயிட்டு. இன்னைக்கு அவன வீட்டுக்கு சாப்பிட போறேங்க. நாளைக்கு என்ன சொல்ல போறியோ? நாளை கழிச்சு பிரச்சனை இழுத்துட்டு வருவா. லேய்.
இல்லம்மா, ஒழுங்கா இருப்பேம்மா. போய் சாப்பிட்டுட்டு வரேம்மா, ப்ளீஸ்மா.
போல, போயிட்டு சீக்கிரம் வந்துரு. அப்பா வந்தா நான் என்னெல்லாம் சொல்லதுக்கு?
கோயில்ல சோறு போட்டாவே எங்கேயோ அங்க போய் திங்க போயிருக்கான்னு சொல்லு, சந்தோஷப்படுவாரு. ஒரு நேரத்துக்கு சாப்பாடு மிச்சம்னு.
சும்மா இருந்த ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நம்ம செலிபிரிட்டி ஆகணும்னா ஒழுங்கா ரீல்ஸ் எல்லாம் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போடணும்.
எனக்கு இதெல்லாம் செட் ஆகுமா சின்ன பொண்ணு?
கிழவன் போலயே பேசாதே ஓய். இந்த காலத்து ஆளு போல பேசும். சிறையாட்டு இருக்கு, செட் ஆகுமா செட் ஆகாதான்னு. ஏன் ரீல்ஸ் பண்ண தெரியாதா? நடிக்கிறது போல பார்த்து நடிக்கணும்.
உனக்கெல்லாம் செட் ஆகும் சின்ன பொண்ணு, எனக்கு செட் ஆகுமா?
ஆமாம், ஹீரோயினுக்குள்ள அத்தனை லட்சணமும் எனக்கு இருக்கு. உமக்கு ஹீரோக்குள்ள ஒரு லட்சணமாவது இருக்கா ஓய்? மூஞ்ச பாரு.
ஏன் சின்ன பொண்ணு எரிஞ்சு எரிஞ்சு உளியா?
எரிஞ்சு எரிஞ்சு உளுந்தா பொசுங்கிரி ஓய் தீயில. எரிஞ்சு எரிஞ்சு உழானா. வாயில வரதெல்லாம் பேசணும்னு பேசக்கூடாது. ஒழுங்கா நான் சொல்லி தரது போல நடியும், இல்லைன்னா சேர்க்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லித்தா.
ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு ஒரு நாலு லைன் பாடம் பார்ப்போம்.
பாட்டா? நீ இருக்கிறிய ஒல கொட்டாயா,
ஆ.
நடக்கிறியே தவள கட்டாயா.
அடுத்து.
மஜாவாய் இருக்கிறியே.
ஏதோ ஸ்கூல் அசம்பிளியில் நிற்க போல நிற்கிறாரு. ஒழுங்கா சிரிச்சிட்டு பாடம்.
மஜாவாய் நிக்கிறியே பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா.
மோனே, மோனே.
இந்த கிழவிக்கு பொறுக்காதம்மா.
மோனே, அந்த மேல உள்ள ஸ்லாப்ல ஒரு சரவை இருக்குல்ல, அதை எடுத்துதால.
சின்ன பொண்ணு, போய் எடுத்து கொடு சின்ன பொண்ணு.
லேனா உன்ட்டெல்லாம் கேட்க, நீ எடுத்துதா.
மாமி, நான் எடுத்து தரேன் மாமி, நான் நெட்டே தானே இருக்கேன்.
நீ ஒரு வேலையை 10 வேலை ஆக்கிடுவா, நீ வராண்டாம். ஜோசப், நீ வா.
சின்ன பொண்ணு, பாத்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு வாரேன் என்ன, ரீல்ஸை கண்டினியூ பண்ணுவோம்.
ஓய், என்ன உங்க அம்மைக்கு முன்னாடி வச்சு நீ போய் எடு சின்ன பொண்ணுன்னு உத்தரவு போடுறீரு என்ன? ம், நல்ல வேளை உங்க அம்மா என்ன வேண்டாம் நீ வராண்டான்னு சொல்லிட்டாவ. ஒருவேளை நான் போய் இந்த பாத்திரத்தை எடுத்திருந்தேன், அந்த பாத்திரத்தாலே உமக்கு சாவு.
சின்ன பொண்ணு, இப்படி ஏதாவது ஹெல்ப் பண்ணாதானே சின்ன பொண்ணு எங்க அம்மைக்கு மனசுல நல்ல இடத்த பிடிக்க முடியும் உன்னால.
ஆ, எப்போ எடுத்துட்டாலும் ஒரு துணி கூட எடுத்து தர மாட்டேங்கிறிய பிறந்த நாளுக்கு. சீ, பறவை.
உன்கிட்ட நான் பைசா தரேன், நீ துணி எடுத்துக்கன்னு நான் சொல்லல.
ஃபோன் அடிக்கி, you go.
C.
Hello, சொல்லு.
சின்ன பொண்ணு, நான் உங்க வீட்டுக்கு வெளியே தான் நிக்கேன். கொஞ்சம் வெளியே வாரியா? பாட்டி எங்க ரூபாய் ரெடி பண்ணியாச்சாம், போமா போய் வாங்க.
ஏன், உனக்கு வீட்டுக்குள்ள வந்தா என்ன?
வா சின்ன பொண்ணு, உன் மாப்பிள்ளை வீட்டில் தானே இருக்கான், வண்டி என்ன வெளியே கிடக்கு. நாங்க வந்தோம்னா நீ என்ன ஏது எதுக்குன்னு கேட்டு கொன்றுவாவ. வேண்டாம் சின்ன பொண்ணு, நீ மெதுவா வந்துரு, இதையா சொல்லிக்கிட்டு.
பைசா வேண்டான்னு சொன்னா நீ ஏன் கேட்க மாட்டா? சரி, வாரேன்.
அப்படியெல்லாம் சொல்லாத, வா வா.
பைசா கையில கிடைச்சோன்னா ஒரு நல்ல கூலிங் கிளாஸ் வாங்கணும், நிறைய துணி எடுக்கணும், அழகா ரீல்ஸ் பண்ணணும்.
நிறைய வாழை மரம்லாம் நிக்குவ, கோழி எல்லாம் நிக்குவ, அடிபொலிதான். ப, ப, ப. வெத்தல, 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 வெத்தலையா. தலைவர் வந்துட்டான்டா. வெத்தல, வெத்தல, வெத்தலையா, கொழுந்து வெத்தலையா பாசே, கொழுந்து வெத்தலையா, கொழுந்து வெத்தலையா பாசே. இந்த வெத்தலைய நீங்க மறந்துட்டீங்கல்ல பாசே? உங்களை எத்தனை நாளா நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், இன்னைக்குதான் எனக்கு ஞாபகம் வந்தா பாசே. இல்லல, வரலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். எங்க அம்மா தான் விடல. எப்ப பார்த்தாலும் மாடு மேய்க்கணும், புல்லு வெட்டு, மாடு மேய்க்கணும், புல்லு வெட்டு, அப்படியே போயிட்டு இருந்து. பாத்தீங்களா பாஸ், நான் கோழி எல்லாம் வளர்க்கேன், நிறைய கோழி வளர்க்கேன் தெரியுமா? ஏன் இப்படி இறங்கிட்டா? விவசாயம் பண்றியோ? பாஸ், கடை வச்சு பார்த்தே முடியல, புக்கு கடை வச்சே முடியல, ஹோட்டல் போட்டே நடக்கல. அதான் இனி இயற்கையோடு இணைஞ்சிருவோம் சொல்லிக்கிட்டு கோழி, ஆடு, மாடுன்னு வளர்த்துட்டு கிடக்கேன். சூப்பர்ல. ஒத்தைக்கு இருந்து மேனேஜ் பண்ணிருப்பியா இவ்வளத்தையும்? இல்ல பாஸ், நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆ? ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? வெத்தலை பார்த்துட்டீங்களா? ஹாப்பியா? வெத்தலை கல்யாணம் ஆயிடுச்சு செலிபிரிட்டிஸ். என்னால நம்ப முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் நான் மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.